பிரதமர் பத்து முறை வந்தாலும் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் வாங்காது என்கிற ஆர் எஸ் பாரதியின் கருத்து குறித்த நமதுரிமை காக்கும் கட்சியின் நிலைப்பாடு என்ன?
தமிழகத்தில் பிஜேபி டெபாசிட் கூட வாங்க முடியாது, பிரதமர் எத்தனை முறை வந்தாலும் சொல்லி திமுகனுடைய ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு. அதை பத்திய கருத்தை கேட்கிறீங்க. இவருக்கே புரியும் போது, ஒரு மாநில அளவில் இருக்கிற கட்சிக்கே புரியும் போது, அகில இந்திய அளவில் இருக்கிற பிரதமருக்கு தெரியாதா? அவருடைய நோக்கம் டெபாசிட் வாங்குறாங்களா ஜெயிக்கிறாங்களான்றதே கிடையாது. இங்க இந்துக்களுக்கு மதத்தை பூத்தி இந்துக்களை ஒண்ணு ஒன்றிணைக்கணும், அதுதான் அவருடைய நோக்கம். அது உங்களுக்கு புரியணும். அவங்க ஜெயிக்கிறதுக்கோ டெபாசிட் வாங்குறதோ அவங்க நோக்கம் இல்லை. அவங்க ஆட்சி அமைப்பது இருநூறு சதவீத உறுதி. அவர் பிரதமர் நாற்காலி போய் அமர்ந்தது உறுதி. ஏனென்று சொன்னால் மதவாதத்தின் பேரில் அவங்க பலனை அனுபவிச்சுட்டாங்க. மதத்தினுடைய அடிப்படையில கட்சியை வளர்த்து ரெண்டு எண்பது நூத்தி அறுபது இருநூறு நானூறு முந்நூறு இப்ப நானூறுன்றாங்க. அந்த மாதிரி அவங்க வட மாநிலத்துல மிகப்பெரிய ஆதரவு. சிஏஏ, ராமர் கோயில், இந்த ரெண்டு விஷயத்த வச்சு அவங்க ஆட்சி அமைப்பது உறுதி. நீங்க இங்க மோடி அவர்கள் பல முறை வந்தாலும் அது அவருடைய நோக்கம் நிறைவேறாம இருக்கணும்னா நீங்க உங்க நிலைப்பாடை மாத்தணும். இப்ப உங்க தலைவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, அதை நான் அதை சொல்றேன். அப்புறம் சிஏஏ நீக்கிட்டீங்க உங்க தேர்தல் அறிக்கையில, நீக்குவேன்னு சொல்றீங்க. முன்னூத்தி அறுபதாவது சட்டத்தை எடுப்பேன்னு சொல்றீங்க. அப்போ எப்படி இந்துக்கள் உங்க பின்னாடி வருவான்? சிஏ எல்லாம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? தீவிரவாதம் நடக்குது, அதை தடுக்கணும். யாராவது பூனைக்கு மணி கட்டணும், அதான் அவங்க கட்டியிருக்காங்க. கடந்த காலத்துல சிஏ வந்து காங்கிரஸ் தானே முன்மொழிஞ்சது. எண்ணிக்கை இல்லை, செய்ய முடியல. எண்ணிக்கை இருக்கு, செஞ்சிருக்காங்க. அது நல்ல சட்டம் தானே. வெளிநாட்டுல இருக்கிற இந்திய மக்கள் இந்துக்களுக்கு எதனா ஒரு பாதிப்பு அங்க இருக்க முடியும், சிறுபான்மை கொடூரம் நடந்ததுன்னா அவங்க இங்க வந்து குடியுரிமை பெற வேண்டும் என்பது தானே. அப்ப வெளியில வெளிநாட்டுல இருக்கிற இந்த இந்துக்கள்லாம் கஷ்டப்படணுமா? இங்க சிறுபான்மைக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை நம்ம இடம், அதுக்கு நம்ம இடமே கொடுக்க மாட்டோம். ஒரு தாய் வீட்டு பிள்ளைகளா தான் வளருவோம். அது வளராம போறதுக்கு காரணம் இஸ்லாமியர்கள் ஒரு இடத்துல குவிஞ்சாங்க காங்கிரஸ் வடநாட்டுல. அதனால வடநாட்டுல இந்துக்கள் வந்து எண்பது ஆயிட்டாங்க, அவங்க இருபது ஆயிட்டாங்க. இங்க அது பிரச்சனை இல்லை. ஆனா இங்கேயும் இஸ்லாமியர்கள் எதிர்காலத்துல ஒன்று கூடுனாங்கன்னா இங்க இந்துக்கள் ஒன்று கூடு ஒன்று கூடுவார்கள். தயவு செய்து யோசிக்கணும். சிஏ வேண்டாம்னு சொல்றீங்க, நீங்க என்ன சொல்லணும்? சிஏவை பத்தி பேசக்கூடாது, ஆதரிக்கணும். ஒரே ஒரு கேள்வி வைக்கணும். இதே இந்துக்கள் சிலோன்ல இருக்காங்க, இலங்கையில, அவங்களே குடியுரிமை கொடுக்கணும்னு சேர்க்கணும், அது நியாயம். தமிழர்களுக்கு குரல் கொடுக்கணும், அது நியாயம். அதை விட்டுட்டு சிஏ இருப்பேன், முன்னூத்தி அறுபது இருப்பேன்னு சொல்றீங்க. அங்க பாகிஸ்தானுடைய பார்டர், ஆக்குபைடு காஷ்மீருடைய பார்டர், தீவிரவாதம் அங்கதான் உள்ள வருது. போலீஸ்காரங்க கிட்ட இங்க எப்படி நம்ம சாராயம் கடத்துறவன், மது கடத்துறவன், போதைப் பொருள் கடத்துறவன், போலீஸ்காரன் தெரியாம என்ன நடக்கும்? லைசன்ஸ் இல்லாம பல லைசன்ஸ் இல்லாம ஓட்டிட்டு இருக்கானுங்க. அங்கங்க நூறு இரநூறு கொடுத்து போயிட்டு இருக்கு. நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி சின்ன சின்ன காசெல்லாம் கொடுத்துட்டு தீவிரவாதிகளை உள்ள அனுப்புறது, தீவிரவாதிகளை ரொம்ப கண்டுக்கிறது இல்லை. அவர் துப்பாக்கிகள் வந்தா பறிமுதல் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாம போகுது. இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒரே சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாட்டுல ஒரு சட்டம் தானே இருக்கணும், எதுக்கு ரெண்டு சட்டம்? ஏன் ஸ்பெஷல் சட்டத்தை ஒரு அதிகாரத்தை இஸ்லாமியருக்கு நீ கொடுக்குறீங்க? அப்ப நீங்க சிறப்பு சலுகை அவங்க செய்யும் போது இந்துக்கள் யோசிக்கிறான், அவங்க சிறுபான்மைக்கு நோக்கி போறாங்கன்னு. அதை போகாதீங்க. நாட்டுக்கு எது நன்மை? நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு ஒரு சட்டம், தப்பு இல்ல. தீவிரவாதத்தினுடைய என்ட்ரி பாயிண்ட் அது, உள்ள வர்ற இடம். அதுல தனி மாநிலம் வரு தருவதற்கு கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கணும். இயல்பு நிலை வரட்டும், ஒரு அஞ்சு பத்து வருஷம் போட்டோம், உடனே சுதந்திரத்தை பத்தி பேசாதீங்க. இப்ப மக்கள் காஷ்மீர்ல ரொம்ப சுதந்திரமா இருக்காங்க, அது உள்ள போனாதான் தெரியும். பிரிவினைவாதம் அந்த மூணு குடும்பம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா மூணு குடும்பம் எழுபத்தஞ்சு வருஷமா பணத்தை மொத்தமா சாப்பிட்டுட்டு இருந்தது, இப்ப சாப்பிட முடியல. நம்ம மாநிலத்துல மற்ற மாநிலத்துல எப்படி கணக்கு வழக்குகள் பாக்குறாங்களோ அந்த மாதிரி காஷ்மீர்லயும் கணக்கு வழக்கு பார்க்க ஆரம்பிச்சாங்க. மிகப்பெரிய அளவுல மற்ற மாநில மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு. எழுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் வளராத ஒரு வளர்ச்சி இந்த ஐந்தாண்டுல காஷ்மீர் வளர்ந்துருக்கு. அதை மறக்க முடியுமா? போய் பார்க்க சொல்லுங்க, பார்த்தாங்கன்னா தெரியும். மூணு சொல்ல குதிரை எப்படி தெரியும், அவ்வளவு வளர்ச்சி இருக்கு. ஆனா அந்த மக்களும் சுதந்திரமா நம்ம மாநிலத்தை போல தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வரணும். ஆனா இப்ப இயல்பு நிலை இல்ல. இதோ பாராளுமன்ற தேர்தல் வந்துடுச்சு இல்ல. அதே மாதிரி எதிர்காலத்துல சட்டமன்றத்திலேயே நம்ம அந்த தேர்தலை கொண்டு வருவோம். ஆனா பிரச்சனை இருக்கு. நீங்க எப்ப பார்த்தாலும் இஸ்லாமிய மக்களை கவருவதற்கு நீங்க செய்யற தவறு என்ன ஆகுது? அங்க இருந்து வர தீவிரவாதி வெடிக்கிறான். இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு கெட்ட பேர், இங்க இந்துக்களுக்கு அச்சத்தோட வாழ வேண்டிய ஒரு சூழல். ஒரு சின்ன ஒரு சிறு கூட்டம், தீவிரவாத கூட்டம் செய்யற அச்சுறுத்தல் பெரும்பாலான இந்துக்களுக்கு அச்சுறுத்துது. அது அச்சுறுத்தல் அது அவங்களுக்கு மட்டுமா, இஸ்லாமியருக்கு இருக்கு, கிறிஸ்துவருக்கு இருக்கு. இலங்கையில பதினைஞ்சு இடத்துல சர்ச்சில் வெடிச்சது யாரு? இஸ்லாமியர் தானே. அப்ப கிறிஸ்துவருக்கு பாதிப்பு தானே. இங்கதான் இஸ்லாமியர் கிறிஸ்துவர்கள் ஒத்து போறாங்க. உலக அளவுல ரெண்டு மதம் வந்து மோதல் போக்கை கொள்கின்ற மதம் வந்து இஸ்லாமியமும் கிறிஸ்துவமும் தான். அதனால தயவு செய்து நீங்கள் அனைவரும் ஒன்றை தெரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பா பாரதி அவர்களும் சொல்வதெல்லாம், உங்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோல இருக்கிற சிஏஏ ரத்து, முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவு ரத்து, இதெல்லாம் சொல்றத நீங்க தயவு செஞ்சு கடைபிடிக்காதீங்க, சொல்லாதீங்க. நீங்க இதை சொல்ல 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 பாரதிய ஜனதா தானா வளரும். அவர் அதிக முறை வந்தாலும் வரவில்லை என்று சொன்னாலும் வரணும். அவர் வந்தாலும் அவர் நோக்கம் நிறைவேறாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே பணி, ஒரு படி மேலே சென்று கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் ஆதரிப்பதை நிறுத்துங்க. அப்படியே இந்து மக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் ஒரு தட்டுல வாழ ஆரம்பிச்சிருவாங்க. பிஜேபி மலராது. மாறாக செயல்பட்டால் தமிழக வடநாட்டை போல தமிழகத்திலும் தென்னிந்தியாவிலும் தாமரை எங்கு பார்த்தாலும் தாமரையாக வரக்கூடிய பேராபத்து இருப்பதை உணர்ந்து செயல்பட பாரதி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நமதுரிமை காக்கும் கட்சியின் சார்பாக வணக்கம்.